பிள்ளைகளால நெருக்கமா, பெற்ற பிள்ளைகளால நெருக்கம், கணவன் மனைவினால நெருக்கம், குடும்பத்தினால நெருக்கம், கட்டி காத்தது சேர்த்து வச்சது எல்லாம் ஒரு நிமைப்பதில் என்ன பண்றாங்க, எல்லாம் தூசு மாதிரி பறக்க விடுறாங்களா? பயப்படாதீங்க. அதை எல்லாமே தேவன் உங்கள் பட்சத்தில் நின்று கிரியை செய்வதற்காக, நான் உன் பட்சத்தில் இருக்கிறேன் என்பதை அவர்களுக்கு வெளிப்படுத்தும்படியா அந்த பாதையில் உங்களை நடத்தி கொண்டிருக்கிறார். தோல்விக்கில்ல, ஜெயத்திற்காக. அல்லேலூயா. மோசேயை கர்த்தர் புறப்பட்டு போன்னு சொன்னார் இஸ்ரவேல் ஜனங்களை அழைத்து கொண்டு. ஆனால் முன்னாடி மோசே போறதான் செய்யறாரு. போக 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 மோசேக்கு எத்தனை பிரச்சனை வந்துச்சு? எதிரா செங்கடல் வந்துச்சு, பின்னாடி என்ன வந்துச்சு? பார்வோனின் சேனை வந்துச்சு. மோசேவை அனுப்புனது கர்த்தர் தான், ஆமாவா இல்லைங்களா? அவர் தானே அனுப்புனாரு. ஆனால் மோசே போகிற பொழுது என்ன பண்ணிருக்கணும்? எல்லாமே வழிவாசல் திறந்திருக்கணும் இல்லையா? நேர்த்தியா இருந்திருக்கணும் இல்லையா? ஆனா அதை யார் அனுமதிச்சார்? கர்த்தர் தான் அனுமதிச்சார். அதை நல்லா அறிந்து கொள்ளுங்க. நம்ம வாழ்க்கையில் ஏதோ ஒரு சூழ்நிலை வருதா, அது எதற்காக? நான் தேவன் கிட்ட நீங்கள் கிட்டி சேர வேண்டும் என்பதற்காக கர்த்தர் அந்த பாதையை அனுமதிச்சிருக்கிறார். அந்த பாதையில போறீங்கன்னு விழுந்து போறதுக்கல்ல, நீங்கள் எழும்பி அநேகர் விழுந்து போறவர்களை தூக்கி விடுவதற்காக, உங்களுக்கு அந்த அனுபவத்தை கர்த்தர் கொடுப்பதற்காக, அதுல நீங்கள் போனாதான் அதனுடைய வலி வேதனைகளை அறிந்து நீங்க ஜெபிப்பீங்க என்பதற்காகத்தான் கர்த்தர் அந்த பாதையில கொண்டு போகிறார். அல்லேலூயா. அப்ப அந்த நேரத்துல மோசே கண்ணீரோடு அழுதார். அப்ப ஆண்டவர் என்ன சொன்னாரு? நீ ஏன் என்னை பார்த்து அழுகிற? உன் கையில அதிகாரத்தை கொடுத்துருக்கேன், நீ என்ன பண்ணு, உன் கோலை நீட்டுன்னாரு. கரெக்டா ஆண்டவர் சொன்ன வார்த்தையின்படி அவர் அப்போ யார்கிட்ட பேசினார்? ஆண்டவர்கிட்ட தான் பேசினார். நம்ம பிரச்சனை வரும்போது ஆண்டவர்கிட்ட தான் பேசணும். மனுஷன்ட்ட போய் பேசுனீங்க, ரெண்டு மூட்டை செம்மையை வச்சு என்ன பண்ணுவாங்க? தூக்க தலை தூக்க முடியாத அளவுக்கு கொண்டு வந்துடுவாங்க. உங்கள் யுத்தம், உங்கள் போராட்டம், உங்களுடைய வழக்காடு எல்லாமே ஆண்டவரோட தான் இருக்கணும். அவர்கிட்ட தான் கேட்கணும், ஏன் எனக்கு இதை அனுமதிச்சிங்க, ஏன் இதை செஞ்சுங்க அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா அவர் நமக்கு பதில் கொடுப்பார். ஏனென்றால் நம் இருதயத்தை ஆராய்ந்தவர் அவர். உங்கள் உண்மையை அறிந்திருக்கிறார், உங்கள் நீதியை அறிந்திரு. உங்கள் நீதி மனுஷன் ஒரு நாள் அடைய மாட்டாங்க. நீங்க என்னத்தை தான் தங்கம் தங்கமா ஊத்தி கொடுத்தீங்கன்னாலும்.